வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னா பயம். ஸோ எல்லாருக்குமே எல்லாருக்குமே இந்த உலகத்தில் சக்ஸஸ் ஆனவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயம் அவ்வளோவா இருக்காது. இந்த வெக்கம், பயம், இந்த நெகட்டிவ் திங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறவங்க தான் சக்ஸஸ் ஆவாங்க. ஸோ அதில் அது நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்லலான் இருக்கேன். இது ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டம். இது நம்ம நம்ம செய்கிற இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஒரு மனுஷன் சக்ஸஸ் ஆகணும்னா எப்போவுமே நம்ம நினைக்கிறது என்ன, நான் இதாகணும், நான் பெரிய இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயே அந்த பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும், வேலையாக இருந்தால் நான் பெரிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், இல்லைனா டாக்டர் ஆகணும், இந்த மாதிரி நிறைய ஆம்பிஷன்ஸ் வச்சுருப்பீங்க. இல்லைனா பெரிய ஆக்டர் ஆகணும், சினிமாவில் பெரிய ஆக்டர் ஆகணும், இந்த மாதிரி நிறைய ஆம்பிஷன்ஸ் வச்சுருப்பீங்க. ஸோ இதில் நம்ம கோல் கோலை பார்த்து நம்ம எதையாச்சும் ஒன்று ட்ரை பண்ணலான்னா ஏதாச்சும் ஒரு பயம் வரும். ஐயோ நான் இப்போது இதில் நான் என் கெரியரை செலக்ட் பண்ணிட்டேன், இப்போ சினிமா ஃபார் எக்ஸாம்பிள் சினிமா எடுத்துட்டேன்னா சினிமாவில் போகிறதுக்கு நான் கெரியர் என்ன ஆகிடும், அது அதுவும் கிடைக்கல இதுவும் கிடைக்கலன்னா என்ன, இந்த ரெண்டு தாட்ஸ் வரும். பேசிக்கலி இப்போது இந்த ஃபியர் எப்பவுமே எப்படி வரும்னா கன்ஃபியூஸ் ஆகும் நம்மளை. ஐயோ அங்கே போனால் இதாகிடுமோ, இல்லைனா அங்கே போனால் சரியாக இருக்குமா, இங்கே போனால் சரியாக ஆகாதா, இல்லை அவங்க இங்கே தான் நினைப்பாங்களா, இவங்க தான் நினைப்பாங்களா, இந்த மாதிரி எப்பவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ மெயினாக இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கெரியரை ஏதோ ஒரு கெரியர் சூஸ் பண்ணிட்டு நம்ம போகலான் இருப்போம். அந்த டைம் ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும். அப்போ நம்ம நினைப்போம், ஐயோ இந்த தடங்கள் வர்றது அங்கே போகாமல் இருக்கிறதுக்கா, இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் வரும். அதே மாதிரி ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டோம்னா இன்னொரு தடவை அதை திருப்பியும் ட்ரை பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். ஸோ பேசிக்கலி நம்ம இந்த சக்ஸஸ்ன்ற இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு அதை என்னன்னு புரிஞ்சுக்கணும். சக்ஸஸ்னா சக்ஸஸ் உண்மையிலே என்னன்னா, இப்போது நிறைய பேருங்க சொல்லுவாங்க செட்டில் ஆகணும், நல்ல காசு சம்பாதிச்சு நல்ல வேலை நல்ல ஒரு வீடெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ணி ஃபேமிலியாக அப்படியே ஒரு செட்டில் ஆகிட்டோன்னா சக்ஸஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கிற எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ டிப்ரெஷன், டென்ஷன் எதில் அனுபவிக்க. இப்போ நிறைய நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ டாக்டர்ஸ் வேலை பார்க்குற டாக்டர்ஸ் அவங்களுக்குலாம் செம்ம சம்பளமாக இருக்கும், செம்ம செட்டில்டு லைஃப் தான். சினிமா சினிமாவில் ஆளுங்க நினச்சி பாருங்கள், ஃபேம், ப்ரைட், பயங்கர ஹாப்பி, சக்ஸஸோட கம்ப்ளீட் அதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதுலேயே சினிமா ஃபீல்டு எவ்வளோ பேர் சூசைட் பண்ணுறாங்க. செட்டில் ஆனு நினைக்கிறேன், செட்டில் ஆயிட்டோன்னு நினச்சி எத்தனை பேர் சூசைட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் எங்கே என்ன மிஸ் மிஸ்டேக் ஆகுது? ஸோ பேசிக்கலி சக்ஸஸ்னா சந்தோஷம் தாங்க. நம்ம இந்த மொமெண்ட் சந்தோஷமாக இருக்குமா, அங்கே தாங்க சக்ஸஸ் இருக்குது. இப்போது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதனால உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் கோல் இருக்கக்கூடாது நான் சொல்ல வரல, ஒரு கோல் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கோல் இருந்துச்சு, அந்த கோலை நீங்கள் இப்போ ட்ரை பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் ஃபஸ்ட்டு சக்ஸஸ்.
அந்த கோலுக்கு வேண்டி ட்ரை பண்ணுங்க, ஃபெயில் ஆகுவீங்க. ட்ரை பண்ணுங்க, ஃபெயில் ஆகுவீங்க. திருப்பியும் ட்ரை பண்ணுங்க, ஃபெயில் ஆகுவீங்க. அப்போ மூணு நாள் சக்ஸஸ் ஆகிடுச்சு. அந்த கோலுக்கு நீங்கள் ட்ரை பண்ணும்போது நீங்கள் சந்தோஷமாக தான் ட்ரை பண்ணுறீங்களான்னு கவனிக்கணும். நீங்கள் சந்தோஷமாக தான் அந்த விஷயத்தில் தோத்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமாக நான் ட்ரை பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயம், ரொம்ப பிடிச்சி பண்ணுறேன். நீங்கள் அப்போவே ஜெயிச்சிட்டீங்க. நீங்கள் அந்த கோலை அடையல்னாலும் அடைஞ்சாலும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், எனக்கு எதுலேயுமே டேலண்ட் இல்லை. நிறைய பேருங்க அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ மெஜாரிட்டி அப்படிதான். என் டேலண்ட் என்னன்னு எனக்கு தெரியல, நான் அதில் போனால் ஒன்றும் சரியாக மாட்டேங்குது, நான் எதுலேயுமே டேலண்ட் இல்லை, ஒன்றுத்துலேயுமே என்னால் என்ன நான் எதில் எல்லாத்துலையும் ட்ரை ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு டேலண்ட்டே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அவங்களோட டேலண்ட் என்னவா இருக்கும் தெரியுமா? அதை ட்ரை பண்ணுவாங்க பாரு, பார்த்தீங்களா? ஒரு விஷயத்துக்கு போய் ட்ரை பண்ணாங்க, சரியாகலை. இன்னொரு விஷயம் ட்ரை பண்ணுறாங்க, சரியாகலை. அடுத்த விஷயம் ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை சரியாகலை. அந்த எல்லா விஷயமும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் கொடுக்காங்கல்ல, அவங்க டேலண்ட்டே அந்த ஹார்ட் ஒர்க்கிங்காக தான் இருக்கும். ஸோ நமக்குள்ள எல்லாருக்குமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் டேலண்ட் இருக்கும், புரியுதா? ஸோ நான் இப்போ சக்ஸஸ் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு கோல் வச்சுக்கோங்க, அந்த கோலுக்கு வேண்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அந்த ட்ரை பண்ணிட்டே இருங்க, அது ஹாப்பியாக சந்தோஷமாக அந்த கோல் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும், பிடிச்சி பண்ணுறதா இருக்கும். ஸோ ஸோ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது நான் சொல்கிறேன். அதாவது இந்த பயத்துலேருந்து ம் அதாவது நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க, ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க. அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையோட கிளைமேக்ஸ் நினச்சி தான் நீங்கள் எப்போவுமே டென்ஷன் பண்ணுவீங்க, டென்ஷன் ஆகுவீங்க. ஐயோ லாஸ்ட்டில் என்ன ஆகிடும். எப்போவுமே ஒரு மனுஷன் டென்ஷன் ஆகுறது இந்த கிளைமேக்ஸில் தான். இப்போ ஒரு சினிமா பார்க்குறதா இருந்தால் கூட அந்த சினிமா த்ரில்லர் மூவியாக இருந்தால் கடைசியில் என்ன ஆகும்னு சொல்லிட்டு தான் நம்ம த்ரில்லிங்க அந்த டென்ஷன் நமக்கு இருக்கும், கரெக்டா? ஸோ இந்த டென்ஷன்லேருந்து எப்படி தப்பிக்கலாம்னா, நீங்களே வாழ்க்கையில் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்கூல்லேருந்து எல்கேஜிலேருந்து நீங்கள் படிக்கிற ஸ்கூல் டைம்லேருந்து ஐயோ எக்ஸாம் என்ன ஆகிடும், என்ன எக்ஸாம் ஆகிடும், ஐயோ எக்ஸாம் வருது எக்ஸாம் வருது எக்ஸாம் வருதுன்னு பயந்துக்கிட்டே படிப்பீங்க. ஆனால் அந்த எக்ஸாம் டே நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது உங்களுக்கு அந்த அந்த எழுத போகும்போது உள்ள பயம் இருக்கும். ஆனால் எக்ஸாம் ஹால்குள்ளே ஏறி நீங்கள் பேனா வாங்கி பேப்பர் வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டிங்களா உங்களுக்கு பயமே இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு ஞாபகம் வருதோ இல்லையோ தைரியமாக எழுதுங்க. ஆனால் ரெண்டாவது நாள் பாருங்கள், ரெண்டாவது எக்ஸாம் பயம் இருக்காது. ஸோ அந்த பயம்ன்றது அந்த அந்த டே வர்ற வரைக்கும் தான். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்னொரு நெக்ஸ்ட் வீக் ஒரு இன்டர்வியூ, ஒரு அஞ்சு நாள் டைம் இருக்குது. ம் அந்த ஃபர்ஸ்ட் நாள் அந்த இன்டர்வியூ நினச்சி பயமாக இருக்கும். செகண்ட் நாள் கொஞ்சம் கம்மியாகும், தேர்டு கொஞ்சம் கூட கம்மியாகும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுற டைம் உங்களுக்கு அந்த இன்டர்வியூக்குள்ளே போயிட்டீங்கன்னா பயம் இருக்காது. அந்த அந்த ஃபஸ்ட்டு டே இருந்தால் அந்த அளவுக்கு பயம் இருக்காது. ஸோ நான் பேசிக்கலி சொல்ல வர்றது என்னென்னா, பயம்ன்றது அந்த கிளைமேக்ஸ் நினச்சி மட்டும்தான் பயம் இருக்கும். ஆனால் அந்த கிளைமேக்ஸில் நம்ம ரீச் ஆகுற டைம் பயமே இருக்காது.
அது மட்டும் யோசிச்சுக்கோங்க. அந்த டே வரும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. இனி உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கூட சொல்கிறேன். நம்ம இப்போது இந்த இன்டர்வியூ வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகும்போது உங்கள் இன்டர்வியூ எடுக்கிற ஒரு ஆள் உங்களோட அண்ணனோ உங்கள் தம்பியோ யாராச்சும் இருந்தால் உங்களுக்கு பயம் இருக்குமா? ஏன் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் போகிற உங்கள் கம்பெனியே உங்களோட சொந்தக்காரங்க கம்பெனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ம் இல்லைன்னா உங்கள் அண்ணனோட கம்பெனின்னு வச்சுக்கோங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறது எடுக்க போகிறது உங்கள் அண்ணன். டே எப்படி இருந்தாலும் நான் அவனை செலக்ட் பண்ணுவேன், நீ வாடா அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி இருக்கும் இன்டர்வியூ? சூப்பராக இருக்குமா? இனி அதே மாதிரி உங்ககிட்ட வேற உங்கள் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், எனக்கு இன்டர்வியூ இருக்குடா, எனக்கு பயமாக இருக்குன்னு. அப்போ நீங்கள் எப்படி அவங்க கூட சேர்ந்து ஐயோ பயப்படுவீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, டேய் இன்டர்வியூ எல்லாம் சும்மா அட்டன் பண்ணு மச்சான்னு சொல்லுவீங்களா? அவ்வளோதான். ஆதாம் ஏவாள்லேருந்து தான் மனுஷன் எல்லாமே பாப்புலேஷன் வந்தது. ஆதாம் ஏவாள்னு சொல்கிறது ஒரு கன்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் ஹியூமன்ஸ், ம் அதுலேருந்து தான் எல்லாரோட டிஎன்ஏ அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி கொஞ்சம் பேர் வேறு இடத்துக்கு போனால் கொஞ்சம் பேர் வேறு இடத்துக்கு போனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே, நம்ம எல்லாமே ரிலேஷன் இருக்குது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதருக்குள்ளேயும் ஒரு லிங்க் இருக்குது. ஏன் இந்த யூனிவர்ஸ் கூடயும் மனுஷன் கூடயும் இந்த செடி அனிமல்ஸ் எல்லாத்துக்கூடயும் ஒரு லிங்க்ஸ் எப்போவுமே நம்மளோட எனர்ஜி இருக்கும். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அப்போ ஒரு மனுஷனை அவனோட பேராக பார்க்காம, அவனோட முகத்தையோ அவனோட அவனோட டிஃப்ரென்ஸை பார்க்காம அவனோட ஆத்மாவை மட்டும் நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இதை நீங்கள் ஆக்சுவலி இதை நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் இப்போவே உங்களால் அது அவ்வளோ தூரத்துக்கு கவனிக்க முடியாது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இது ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சுத்தமாக பயமே இருக்காது. சுத்தமாக பயம் இருக்காது. நான் பெட் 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 வச்சு சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா, இல்லைனா ஏதோ ஒரு விஷயம் இன்டர்வியூவே சொல்லிட்டு இருக்கேன் நான். ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, ஒரு ஆளை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அந்த ஆளை அவங்கள நினச்ச பயமாக இருக்குது, சுற்றி இருக்க பப்ளிக் நினச்சா பயமாக இருக்குது, எதாச்சும் பயமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்னா, எல்லாருமே ஒரு ஆத்மாவாக பாருங்கள். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சோல், இத்தனை சோல்ஸ் இங்கே நின்றுட்டு இருக்கு. என்ன என்கிட்ட பேச போகிற ஒரு சோல், இல்லைனா என்னை இன்டர்வியூ பண்ண போகிற ஒரு சோல். ஆக்சுவலி சுற்றி இருக்கவங்கள பார்த்து தான் நமக்கு எப்போவுமே இந்த பயம் வரும், ஷைனஸும் இந்த பயம் எல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு சோலாக பார்த்துக்கோங்களேன், உங்களுக்கு சுத்தமாக பயம் வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு இன்னும் எனக்கு இன்னும் டீப்பாக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும். கொஞ்சம் கூட யூடியூப்பில் ஆடியன்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நல்லா டீட்டெயிலாக டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஏன்னா இது நான் ஒரு போர்டெல்லாம் வச்சு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் கூட நல்லா புரியும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா? அப்போது இன்னொரு வீடியோட நாளைக்கு வரேன். Thank you.